இன்றைய தினம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திலே நடைபெறுகின்ற தொய்வான இந்த ஆட்சியிலே என்னென்ன பணிகள் நிற்கின்றது என்பதை தெரிவிப்பதற்காகவும், இன்றைக்கு கலவை பேரூராட்சியிலே கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் அன்றைக்கு இருந்த எங்களுடைய கோ அரி எம்பி அவர்களுடைய பன்சில் பஸ் ஸ்டாண்டு கட்டுவதற்காக அந்த கலவையிலே பேரூராட்சியிலே பஸ் நிலையமே இல்லாத நிலையிலே அன்றைக்கு அவருடைய பன்சிலே அவர் அங்கு பஸ் ஸ்டாண்டு கட்டுவதற்காக பணம் கொடுத்தார். அதை கட்டி முடித்து இன்றைக்கு வரைக்கும் சுமார் 10 ஆண்டு காலமாக அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அந்த பஸ் நிலையத்திற்கு பெயிண்ட் அடிப்பதற்காக சுமார் 20 லட்சம் ரூபாய் ஒதுக்கி அந்த பணத்திலே அவர்கள் அதை எல்லாம் சுத்தம் செய்து பெயிண்ட் அடித்து டைல்ஸ் கில்ஸ் போடுகிறார்கள். சந்தோஷம், வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். அதற்கு அவர்கள் அதை ஏற்கனவே கொடுத்த அந்த பஸ் நிலையத்துக்கு கொடுத்த அந்த எம்பியினுடைய பெயர், அன்றைக்கு இருந்த எங்களுடைய தலைவர் ஐயா எம்ஜிஆர் படமும் எங்களுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவுடைய படமும் அழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கின்ற அதிகாரிகள் அங்கே ஏஇ ஆர்டிஓ அனைவரும் வந்து வந்து அந்த தினம் தினம் எங்களுடைய தலைவரை டார்ச்சர் செய்கிறார்கள். அங்கு இருக்கின்ற கான்ட்ராக்டரை மிரட்டுகிறார்கள். அதற்காக இதை செய்யக்கூடாது, இது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கு திருமண பக்கமெல்லாம் இப்போது ஒரு பஸ் நிலையம் கட்டுகிறார்கள். அதற்கு 2 ஃபேன் போட்டுவிட்டு யார் வேணாலும் வந்து லாகிரி வசதியில் சாப்பிட்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பஸ் நிலையம் எல்லாம் ஆட்சி மாறினால் நாங்கள் அந்த பெயரை உடைப்போம். உடைக்கலாமா? இதுதான் வந்து அரசியலா? அதோடு மட்டுமில்லாமல் கலவை இது அம்மூர் பேரூராட்சியிலே இன்றைக்கு 16 மாதங்கள் ஆகிறது. இன்று வரை அந்த பேரூராட்சிக்கென்று தனி ஈஓ கிடையாது. அங்க இருக்கின்ற கவுன்சிலர்கள் தினம் தினம் போய் எதையாவது ஒன்று கொடுத்தால் 3 மாதங்கள் 4 மாதங்கள் தகவல் இருக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆகையினால் அந்த பகுதிக்கு நிரந்தரமாக ஒரு ஈஓ போட வேண்டும். இன்று இந்த அவலமான ஆட்சியிலே இன்றைக்கு கழிப்பறை கிடையாது அங்க இருக்கிற பள்ளியிலே. அதோடு மட்டுமில்லை, இன்றைக்கு 5 கலெக்டர்கள் மாற்றுகிறார்கள், 7 எஸ்பியை மாற்றுகிறார்கள். அதற்கு மட்டும் அதிகாரம் இருக்கிறது. இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் இங்க இருக்கிற மந்திரி? 2 பேரூராட்சியில் என்ன நடக்கிறது? இதையெல்லாம் பார்த்துக்கொண்டு நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்போமா? அதற்காக தான் இன்றைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் வந்து மனு கொடுத்திருக்கிறோம். அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறார் பார்த்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், சும்மா இருக்க மாட்டோம். இனி வருகின்ற 8 மாதமும் இந்த மக்களுக்கு நன்மை நடக்கவில்லை என்றால் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நாங்கள் தகவல் கொடுப்போம். அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க என்றால் நாங்கள் இதை ஐயா எடப்பாடி ஐயாவிடம் எடுத்து தெரிவித்து இதற்கு உண்டான நடவடிக்கைக்கு உண்டான ஆர்ப்பாட்டம் செய்வோம்.
அதே போன்று லாலாப்பேட்டையிலே துணைத் தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அங்க இருக்கின்ற தலைவர் தினம் தினம் ஏதோ ஒரு பில் போட்டு எனக்கு கையெழுத்து போடு கையெழுத்து போடு என்று துணைத் தலைவரை துன்புறுத்துகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? அவர் நேர்மையானவர் துணைத் தலைவர், எனக்கு எதுவும் தேவையில்லை, ஊருக்கு நல்லது நடந்தால் போதும் என்று துணைத் தலைவர் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை மிரட்டுகிறார்கள், உன்னை அதிப்பேன் ஒதிப்பேன் என்று. அதற்கும் மாண்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியரும் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் இன்றைக்கு மனு கொடுத்திருக்கிறோம். தீர்வு கிடைக்கவில்லை என்றால் மிக பெரிய மக்களை திரட்டி ஐயா எடப்பாடி ஐயா அவரிடம் அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.